ஒரு இட்லி பாத்திரத்தில் அரை குண்டானுக்கும் கம்மியாக வந்துட்டு தண்ணி சேர்த்து அது கூடவே உப்பு, ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு நான் 3 சின்ன பேக்கெட் நூடுல்ஸ் சேர்த்துருக்கேன். சேர்த்து நூடுல்ஸ் வந்து ஒரு முக்கால் பதம் வேகணும், ஃபுல்லாக வேகக்கூடாது. முக்கால் வெந்ததுக்கப்புறமா நூடுல்ஸை வந்து தண்ணியை வடித்து எடுத்து வச்சுட்டு நம்ம நார்மல் டெம்பரேச்சரில் இருக்க குடிக்கிற தண்ணி இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு அதுக்கு மேலேயே ஊற்றி தனியாக எடுத்து வச்சிடலாம். அப்போ தான் அது மேலும் வேகாமல் இருக்கும். இப்போது ஒரு பெரிய வாணலில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 10 பல் பூண்டை வந்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பூண்டோட கலர் வந்துட்டு கொஞ்சம் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். பூண்டு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா ஒரு அரை கப் அளவுக்கு வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். ரொம்ப சாஃப்ட் ஆகணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா வதங்கினா போதும். வெங்காயம் சாஃப்டானதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்துட்டு விழுதாக அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சாரி, நான் மேலே உருளைக்கிழங்கு பொட்டேட்டோஸ்னு கொடுத்துருக்கேன். இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். அதாவது எண்ணெயும் கொஞ்சம் பிரிஞ்சு வரணும். இப்போ தக்காளியோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காரப்பொடி சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கிண்டி விட்டுக்கிறேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி பச்சை வாசனை போனதும் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் கேரட்டை, ஒரு பாதி பெரிய குடமிளகால பாதி, 2 கப் அளவுக்கு நல்லா பொடியாக நறுக்குன முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். நல்லா நீல வாக்கில், பொடியாக கிடையாது, நல்லா நீள நீளமாக எல்லாமே நல்லா மெலிசாக ஸ்லைஸ் பண்ணியிருக்கணும். அந்த மாதிரி சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா வந்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அந்த மசாலாவோட சேர்த்து காய்கறியெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்லா சாஃப்டாகி ஒரு காய்கறியுமே ஒரு 75% முக்கால் வேகணும். வெந்ததுக்கப்புறமா இது கூடவே வந்துட்டு காய்கறிலாம் தண்ணி பிரிஞ்சு நல்லா சுருண்டு வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச நூடுல்ஸை சேர்த்துக்கலாம். நூடுல்ஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி காய்கறி வந்துட்டு கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கணும், அதே மாதிரி முக்கால் தான் வெந்திருக்கணும். இப்போ இது கூடவே நூடுல்ஸை சேர்த்து நல்லா கலந்து விட்டு உங்களுக்கு காரம் தேவைன்னா 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து எல்லாத்தையும் வந்துட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு 3-4 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம். எல்லாமே ஒன்றா பிளெண்ட் ஆகி நூடுல்ஸ்லாம் நல்லா உதிரி உதிராக வந்ததுக்கப்புறமா சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்பவே ஈஸியான சாஸ் இல்லாத வெஜ் நூடுல்ஸ் ரெடி.